ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்போ ரொம்ப நாளுக்கு முன்ன நம்ம மாடி தோட்டம் வச்சிருந்தோம். அப்ப இது என்னோட அக்காவோட பையன். இப்ப இவனுக்கு நல்ல ஆசை மாடி தோட்டம் வைக்கணும்னு. அப்ப எங்க அக்காலாம் அத்தானும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி Chennai யில நம்ம ஊர்ல நம்ம ஊர்லயே சூடு பயங்கரமா அடிக்கும் மாடியில. இப்ப Chennai யில நம்ம பள்ளிக்கரணை அந்த ஏரியால இருக்கோம். எப்படிதானடா? மாடி தோட்டத்தை எனக்கு காட்டி தரணும்னு சொன்னா போய் பார்ப்போம் மாடி தோட்டத்தை. போமா போமா கோ. இது ரெண்டாவது மாடியில நம்ம நிக்கிறோம். அப்ப மொக போவோம். இது நாலாவது மாடிக்கு மேலேயே நம்ம இருக்கோம். மூணாவது மாடியில இருந்து அப்ப நாலாவது மாடிக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க சரி. ஃபுல்லா பனியா? எங்க பனி?
Jerry.
அப்ப மக்கா ஏதேசம் ஃபுல்லா பனி மூட்டமா இருக்கு. வந்த உடனே என்ட்ரன்ஸ்ல ஒரு கத்தாழை கத்தாழை விவசாயம் பண்ணி வச்சிருக்காவ, தெரியுதா? பாத்தீங்களா? கத்தாழை விவசாயம் இது. நிறைய கத்தாழை வச்சு விட்டுருக்கு. அது என்னடா? அது என்னது?
இதுவா?
ஆ,
Murugan.
ஒரு
ட்ரம் ஸ்டிக்கு. இங்க பாத்தீங்கன்னா முருங்கை மரம் மாடியில கொஞ்சம் மண்ணெல்லாம் வந்து வச்சு விட்டுருக்காங்க. ரெண்டு ஒண்ணு திளுத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது
மக்கா அப்ப முருங்கை மரம் தெளுத்து இருக்கு. இது எவ்வளவு நாள்டா ஆச்சு?
ம்,
எவ்வளவு நாள் ஆச்சு இது வச்சு முருங்கை மரம்?
ஒரு
ஒரு வாரம் இருக்குமா?
ம், ம்,
அப்ப கீழே பாத்தீங்கன்னா நிறைய என்னதான் போட்டுட்டு இருக்கு. அது என்ன தெரிஞ்சு மிளகற்காய், கொத்தமல்லியா?
கொத்தமல்லி,
உனக்கு தெரியுமா கொத்தமல்லின்னு? அப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க சூப்பரா வச்சு விட்டுருக்கு வெங்காயம், அப்புறம் டொமேட்டோ வச்சு விட்டுருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கீரை. இது என்னடா இது?
கிரீன் கீரை,
பச்சை கீரையா? இது சிவப்பு கீரை. இது என்னது? மிளகாயா?
ரேடிஷ், இது
ரேடிஷா?
No, this is radish.
Radish. ஆ, அப்புறம் இது கிரீன் கீரையா?
கிரீன் கீரை, இது அவரைக்காய்.
அவரைக்காயா? உனக்கு பிடிக்குமா அவரைக்காய்? உனக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு விட்டுருக்காங்க அவங்க டேடி. ரோசா பூ இருக்கு.
தங்கச்சிக்கு
தங்கச்சிக்கா? என்ன தர மாட்டியா மாமாக்கு? தருவியா?
தங்கச்சிக்கு தலையில வைக்க.
மாமா ஏன் தலையில வைக்கலாம்.
எனக்கு சும்மா மாமா ஏன் தலையில வைப்பேன். இது என்னது? இது எங்க இருந்து பிடுங்குறீங்க? அது என்னது? இறைச்சி இறைச்சிக்கு போடுறதா?
இறைச்சில.
அப்புறம் இது என்ன வெண்டைக்காயா? ரெண்டெண்ணம் நிக்குது
ஆமா,
வெண்டைக்காய். இது இது என்னது? இந்த பெருசா நிக்குது.
இது அமெரிக்கா.
இந்த Chennai யில நீங்க இப்படி வச்சிருக்கீங்க. மொட்டை வெயில் இருந்ததுன்னா யார் தண்ணி ஊத்துவா?
டெய்லி காலையில தண்ணி ஊத்துவோம்.
டெய்லி காலையில, டெய்லி ஈவினிங் தான் தண்ணி ஊத்தணும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஈவினிங் தண்ணி ஊத்துனா ட்ரை ஆகாது, புரியுதா?
இது என்னது?
Stones.
அடி பாவிகளா. இங்க பாத்தீங்கன்னா இது சென்னைனால எப்பவுமே ஃப்ரீக்கா இருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா பனிமூட்டமா இருக்கு. அப்ப இங்க பாருங்க, நிறைய கல்லெல்லாம் பறக்க அடிக்க வச்சிருக்கு. அது எதுக்குன்னு பார்த்தா style.
Baby, baby,
இங்க சென்னைனாலே ஸ்டைலு தான், அப்படிதானா? அதானா? ஆ சரி சரி, கொள்ளலாம் எல்லாம்.
baby radish. Show baby radish.
ம் ஓகே மக்கா.
Baby radish. Ah.
மக்கா அப்ப பாத்தீங்கன்னா நாங்க மாடி தோட்டத்துல நிக்கோம். மக்கா நீங்களும் நிறைய மாடி தோட்டம் எல்லாம் உருவாக்குங்க மாடியில. ஏன்னா நம்ம இயற்கையான ஃபுட்டு, நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய வேஸ்ட் எல்லாமே வேஸ்ட் ஆக்காம ஒரு சைடு கூட்டி போட்டு அதை ஒரு ஒரு இது இது ஒரு உரமா ரெடி பண்ணி இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா இங்க சென்னையில நல்லா சூடா இருக்கும், வெளிச்சம். அது நம்ம எவ்வளவு ஹைட்ல இருக்கோம்? இது ஒரு நாலாவது மாடி நிற்கும், மூணாவது மாடி டாப்பு. சரி மக்கா, அப்ப பாப்போம். டாடா, பாய் பாய்.